உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் nexus.
Your dream vacation to Vietnam starts from rupees thirty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
பாசிச அரசியலே பதுங்கு, போரில் வென்ற சிங்கம் வருது, ஊருக்குள் ஒட்டப்பட்ட போஸ்டர்கள், திமுகவினர் எழுதிய பகீர் வசனங்கள், கோவை மாநகரில் பரபரப்பு. கோவை மாவட்டத்தில் அரசியல் கட்சிகள் அதனதன் எதிர்க்கட்சியினரை விமர்சிக்கும் விதமாக காட்டமாக வாசகங்களை அச்சிட்டு போஸ்டர்கள் ஒட்டும் கலாச்சாரம் பெருகி வருகிறது. இத்தகைய போஸ்டர்களால் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இதனிடையே சட்டம் ஒழுங்கிற்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் சர்ச்சைக்குரிய கருத்துகள் உள்ள போஸ்டர்கள் ஒட்டக்கூடாது என போலீசார் எச்சரித்திருந்தனர். மீறி ஒட்டினால் போஸ்டரில் இருக்கும் பொறுப்பாளர்கள் மற்றும் அச்சிட்ட அச்சக உரிமையாளர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என கோவை மாநகர போலீசார் கடுமையாக எச்சரித்திருந்தனர். இதுபோன்ற பலவிதமான கட்டுப்பாடுகளை விதித்து இந்த செயலை காவல்துறை கட்டுப்படுத்தி வருகிறது. மேம்பால சுவர்களில் கோவை மாநகரை சுற்றியுள்ள சுற்றுலா தலங்கள், இயற்கை ஓவியங்கள், தன்னார்வலர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்களை வைத்து ஓவியங்கள் வரையப்பட்டன. விடுதலை போராட்ட தியாகிகளின் உருவத்தை தாங்கிய புகைப்படங்கள் போஸ்டர்களாக ஒட்டப்பட்டு நடவடிக்கை எடுத்த நிலையில் அரசியல் கட்சியினருக்கு இடையே சுமூகமான சூழ்நிலை உருவானது. இதற்கிடையில் சமூக வலைதளங்களில் திமுக பாஜக இடையே மோதல் போக்கு உருவாகி வருகிறது. பொதுவாக அரசியல் கட்சிகள் தங்களின் எதிர்க்கட்சிகளை தேர்தல் நேரத்தில் விமர்சிப்பது இயல்பான விஷயமாக இருந்தாலும் அதில் பொய் பரப்புரைகள் இருக்குமானால் அது பெரும் சர்ச்சையாகிவிடும். இதுபோன்ற பல்வேறு பொய் செய்திகளை மட்டுமே கடந்த சில ஆண்டுகளாக பாஜக பரப்புகிறது என்ற குற்றச்சாட்டு இருந்து வருகிறது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் கோவையில் திமுக சார்பில் ஒட்டப்பட்ட போஸ்டர்கள் மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த போஸ்டர்களில் பாசிச அரசியலே பதுங்கு, சந்தர்ப்பவாத அரசியலே ஒதுங்கு, நாற்பதுக்கு நாற்பது போரில் வென்ற சிங்கம் வருது என அந்த போஸ்டர்களில் எழுதப்பட்டுள்ளது. அதேபோல் அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை தொடங்கி வைப்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கோவைக்கு வர இருக்கிறார். அதற்கான போஸ்டர்களும் ஒட்டப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்திய திரையுலகில் அறுபத்தி ஐந்தாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் கமல்ஹாசன் குறித்த போஸ்டர்களும் ஒட்டப்பட்டுள்ளது. இந்த போஸ்டர் கலாச்சாரத்தை தடுக்க அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே இதனால் ஏற்படும் மோதல்களை கட்டுப்படுத்த முடியும் என்பது அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ். திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.